அனைவருக்கும் வணக்கம். இந்தியா மீண்டும் விண்வெளியில் தனது ஆதிக்கத்தை செலுத்தியிருக்கிறது. உலகளாவிய சாதனையை படைத்திருக்கிறது. நாலாயிரத்தி நானூற்றி பத்து கிலோகிராம் எடை கொண்ட சி எம் எஸ் த்ரீ என்ற செயற்கைக்கோளை எல் எம் த்ரீ என்ற பாகுபலி கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அதுவும் வெற்றியுடன் சேர்த்தது சுமார் நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சுற்றுப்பாதையில் அல்ல, சுமார் முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சுற்றுப்பாதையில் கொண்டு சேர்க்க வைத்திருக்கிறது என்பதுதான் வல்லரசையை வாய்விளக்க வைத்திருக்கிறது. இந்தியாவின் சைக்கிளில் கொண்டு சென்ற ஏவுகணை கூம்பை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த ஏவுகணையிலிருந்து ஏவு தளம் கண்டு விண்வெளியில் பாய்ந்த காலம் போல் இன்று விண்ணையே ஆள பார்க்கிறது இந்தியா. நம் முன்னால் ஓடியவர்கள், அதானது வல்லரசுகள் என்று சொல்லப்பட்டவர்களெல்லாம் சொல்லதெல்லாம் பொய்யா உண்மையா என்ற சந்தேகங்கள் இன்றும் நிலவும் நிலையில் இந்தியா நிஜமான சாதனைகளுடன் முன்னேறிக்கொண்டே இருக்கிறது, ஓடிக்கொண்டே இருக்கிறது, அதை சாதித்துக் கொண்டும் இருக்கிறது இந்தியா. பழங்கால இந்தியா உலகின் ஞான பூமி. பல்கலைக்கழகங்களும் ஆராய்ச்சிகளும் அறிவுபூர்வமான வளமைகளும் இயற்கை வளங்களும் கொண்ட ஒரு புண்ணிய பூமியாக இருந்தது என்றால் அது மிகையில்லை. அது மீண்டும் தனது சிறப்பை மீட்டெடுக்கிறது. அது விண்வெளியிலும் சாதித்துக் கொண்டிருக்கிறது. இது ஒன்றிரண்டில் அல்ல, ஒவ்வொன்றிலும் என்பதுதான் நிஜம். வாருங்கள், அதை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். cycle கேரியரில், அதுதான் மிதிவண்டியில் கூம்பு வடிவத்தை உருவாக்கிய வேலப்பன் நாயர் cycle கேரியரில் வைத்து அதை தள்ளி கொண்டு போக, அதன் பக்கத்தில் ஐஎஸ்ஆர்ஓவின் பொறியாளர் சத்யாவும் உடன் செல்லும் புகைப்படம் மிகவும் பிரபலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு கேரளாவின் தும்பாவில் புகழ்பெற்ற ஹென்றி கார்டியர் பிரசனால் படம் பிடிக்கப்பட்ட இந்த புகைப்படம் நமது நினைவுகளை மட்டுமல்ல, இந்திய விண்வெளி பயணத்தின் தொடக்கமும் அதன் அசுரத்தனமான வளர்ச்சியையும் பிரதிபலிக்கிறது. விண்வெளி பயணத்தின் முதல் அடி என்றால் அது மிக இல்லை. அந்த வரலாற்றின் இதய துடிப்பாக அந்த புகைப்படம் இன்றும் இருக்கிறது. தன்னம்பிக்கை, துணிச்சல், கற்பனை, தொலைநோக்கு, எதிர்பார்ப்பு என அனைத்தையும் கலந்த உன்னதமான பயணத்தின் பசுமை பசுமை மாறா காலத்தின் அடையாளமாக அது திகழ்கிறது. முதல் மைல்கல் எப்போது தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் திருவனந்தபுரம் அருகில் தும்பா ராக்கெட் நிலையத்தில் இருந்து இந்தியா முதல் மைல்கல்லை போட்டது. தனது ஒலிக்கும் ராக்கெட்டை அது அனுப்பி எளிமையாக தனது விண்வெளி பயணத்தை துவங்கியது. எழுநூற்றி பதினைந்து கிலோ எடை கொண்ட இஸ்ரோவின் நைக் அப்போச்சி என்ற ராக்கெட் முப்பது கிலோ எடை கொண்ட செயற்கைக்கோளை சுமந்து சென்று இருநூற்றி எழுபது கிலோ தூரம் பாய்ந்தது. அன்று கூட இதை உலக அளவில் ஒப்பிட்டால் மிக மிதமான நிலைதான். அன்று இந்தியாவுக்கு ஒரு பெரும் சாதனையாக அது இருந்தது. காரணம், இந்தியா முதன் முதலாக ஏவிய செயற்கைக்கோள். மேற்கத்திய நாடுகள் அந்த தருணங்களிலெல்லாம் கிண்டல் அடித்தவை உண்டு. உதவிகள் கேட்டபோதெல்லாம் நக்கலும் நையாண்டிகளும் செய்ததுண்டு. ஆனால் இந்தியா தன் வரலாற்று சுவடை, அதுதான் விண்வெளி வரலாற்று சுவட்டை அழுத்தமாக பதித்திருந்தது. தனது விண்வெளி பயணத்தை அன்றிலிருந்தே துவங்கியது. உலகுக்கு உரைக்கச் சொன்னது, நாங்களும் விண்ணில் பயணிக்கப் போகிறோம் என்பதை.
செய், முன்னேற்றம் செய், வரலாற்றை உருவாக்கு என்றபடி விஞ்ஞானிகளின் விடாமுயற்சியும் தொழில்நுட்ப திறனும் மாறி மாறி வரும் ஆட்சியாளர்களிடம் விஞ்ஞானிகள் நடத்திய நிதிகளுக்கான போராட்டமும் அளப்பதற்கரியது. இந்தியா எழுந்துவிடக் கூடாது என்பதில் அந்நிய சக்திகள் தனது கழுகு அலகுகளால் திரு நம்பி நாராயணன் போன்ற விலைமதிக்க முடியாத பொக்கிஷங்களான விஞ்ஞானிகளின் வாழ்க்கையை கொத்தி கிழித்தது. அதில் உள்ளூரில் இருந்த தேச துரோகிகளும் துணை போனார்கள் என்பது வேதனையான உண்மை. இந்தியாவை கொத்தி கிழித்தது கொஞ்ச நஞ்சமல்ல. ஓட வேண்டிய காலங்களில் இந்தியா ஊர்ந்துதான் சென்றது, தவழ்ந்து சென்றது, தத்தளித்து நின்றது. காலமும் காட்சியும் படிப்படியாக இன்று மாறியது. இன்று விஞ்ஞானிகள் நிதி கேட்டு போராட வேண்டியதில்லை. திட்டங்கள் தீட்டினால் நிதிகள் தானாகவே வரும், ஊக்கங்கள் அளிக்கப்படும், ஆறுதல் சொல்லப்படும், ஆதரவு அளிக்கப்படும். ஆதலால் அவர்கள் தங்கள் அர்ப்பணிப்போடு உலகை அலற விடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. அண்ணாந்து பார்க்க வைக்கிறார்கள், வல்லரசுகளை வாய் விளக்க வைக்கிறார்கள். சந்திரயான்களும் ஆதித்யன்களும் ககனயான்களும் கடந்து லட்சியங்களும் இலக்குகளும் கனவுகளும் இன்று பெரிதாகிவிட்டன. வல்லரசுகளே வெறுப்பேறி நிற்கின்றன. நவம்பர் இரண்டு ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து பாய்ந்த பாகுபலி என்ற L V M three M five என்று அழைக்கப்படுகின்ற ராட்சச மெகா ராக்கெட் இடியுடன் மேலெழும்பி வானையே ஒளிமயமாக்கி பாய்ந்தது விண்ணில். நாற்பத்தி மூன்று பாயிண்ட் ஐந்து மீட்டர் உயரங்கொண்ட இந்த ராக்கெட் இந்தியாவின் மிகப்பெரிய தகவல் தொடர்புக்கான செயற்கைக்கோளாக மாறியிருக்கிறது.
भव्य उत्थापन L V M three one web India one mission का।
C M S zero three என்ற இந்த செயற்கைக்கோள் நாலாயிரத்தி நானூற்றி பத்து கிலோகிராம் எடை கொண்ட செயற்கைக்கோள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த செயற்கைக்கோளை அதன் சுற்றுப்பாதைக்கு எடுத்துச் சென்றிருக்கிறது நமது பாகுபலி என்கின்ற மிகப்பெரிய ராக்கெட். இந்தியா விண்வெளியில் அனுப்பிய செயற்கைக்கோள்களிலேயே மிக மிக அதிகமான எடை கொண்ட செயற்கைக்கோள் என்பதும் மிகப்பெரிய தகவல் தொடர்பு சாதனங்களை இது கொண்டது என்பதும், எனவே வெளிநாடுகளில் இனி நாம் கையேந்த வேண்டியதோ வெளிநாட்டிற்கு அடிபணிய வேண்டிய நிலைமை வராது என்றும் சொல்கிறார்கள். இது நாட்டின் நிலம் மற்றும் கடல் பகுதிகள் முழுவதும் இந்தியாவின் தகவல் தொடர்புக்கான வலைகளை பின்னிவிடும். இனி இந்தியா எந்த தகவல்களுக்காகவும் பிற நாட்டின் செயற்கைக்கோள்களை அணுக வேண்டியதோ அல்லது அவர்களை அண்ட வேண்டியதோ இந்தியாவிற்கு தேவைப்படாது. மக்களுக்கான பொது தகவல் தொடர்பு முதல் இராணுவத்தின் ரகசிய தகவல் தொடர்புகள் வரை அனைத்தையும் வழங்கும் சக்தி கொண்டதும் மிக தெளிவான தகவல்களை தரக்கூடிய வல்லமை கொண்டதுமாக இந்த செயற்கைக்கோள் இருக்கும் என்பதும் அவ்வளவு வல்லமையும் வலிமையும் பெற்றதாக இது இருக்கிறது என்றும் கூறுகிறார்கள். உலகின் மிக சிக்கலான செயற்கைக்கோள்களை மிக வெற்றிகரமாக விண்வெளியில் ஏவும் நாடுகளில் ஒன்றாக இந்தியாவும் இன்று மாறியிருக்கிறது என்பதும் மிக பெருமைப்பட வேண்டிய விஷயம். திடமான ஸ்ட்ராப் அண்ட் பூஸ்டர்கள் மற்றும் ஒரு திரவ கோடுடன் கிரையோஜெனிக் மேல்நிலை கொண்ட என்ஜின்களால் இயக்கப்படுகின்ற இந்த எல் வி எம் த்ரீ ராக்கெட்டின் பரிணாம வளர்ச்சியும் இவ்வளவு எடையை சுமந்து செல்லக்கூடிய அளவு நாம் மிகப்பெரிய ராக்கெட்டை உருவாக்கிய வல்லமையும் திறனையும் சொல்லி மாளாது.
இந்த அளவு தூரம் எடுத்துச் செல்லும், அதானது கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரம் எடுத்துச் செல்லுகின்ற சக்தி கொண்ட என்ஜினை நாம் உருவாக்கி இருப்பதும், அந்த அப்படிப்பட்ட ஒரு சக்தியாக நாம் மாறியிருப்பதும் இந்திய விஞ்ஞானிகளின் திறனை உலகுக்கு முறை சரைந்து சொல்லியிருக்கிறது இந்த ஏவுதல். ஜிஎஸ்எல்வி த்ரீயிலிருந்து வளர்ந்துதான் இன்று எல்வி எம் த்ரீ ராக்கெட்டாக நாம் பாகுபலியாக உருவெடுத்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சந்திரனில் உலகில் எந்த நாடும் நினைத்து கூட பார்க்காத சந்திரனின் இன்னொரு துருவமான தென் துருவத்தில் இலக்காக நிர்ணயித்து அதில் மிக கணிசமாக துல்லியமாக தரையிறக்கி உலகையே பிரமிக்க வைத்த விஞ்ஞானிகள் நம் விஞ்ஞானிகள். அதிலிருந்தே உலகிற்கு இந்திய விஞ்ஞானிகளின் துல்லியமும் புத்துக்கூர்மையும் மாற்றி யோசிக்கும் வல்லமையும் உலகளாவிய பேசுபொருளானது. எந்த ஒரு சக்தியின் முன்னாலும் சவால் விட இன்று இந்திய விஞ்ஞானிகளால் முடியும் என்று அன்றே நிரூபித்து விட்டது. தொடர்ந்து பதினைந்து லட்சம் கிலோமீட்டர் பாய்ந்து சூரியனை ஆய்வு செய்கின்ற விண்கலம் ஏவியதும், விண்வெளியில் அதற்கு அப்புறம் படிப்படியாக செய்த விஷயங்கள் எல்லாம் சொல்லி மாளாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமெரிக்காவுடன் இணைந்து நாசா இஸ்ரோ கூட்டு ரேடார் செயற்கைக்கோளான நிசார் கூட இந்தியாவின் கூட்டமைப்பாகவும் செயல்பட்டு எங்கள் தனித்திறமையை அதில் வெளிப்படுத்துவோம் என்று நிரூபித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் விண்வெளி வீரர்களை பூமியின் குறைந்த சுற்றுப்பாதையில் ஐஎஸ்ஆர்ஓ கொண்டு சென்று வெற்றிகரமாக நடத்தி காட்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் இந்தியாவின் சொந்த விண்வெளி நிலையமான பாரதிய அந்தரிஷ் நிலையத்தின் முதல் தொகுப்பு வடிவம் பெறும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் விண்வெளி நிலையம் முழுமை பெறும் என்றும் அது முழு வடிவம் பெற்று செயல்பாட்டுக்கு வந்துவிடும் என்றும் திட்டம் போட்டிருக்கிறார்கள். விரைவில் ஜிஎஸ்எல்வி எல்விஎம் த்ரீ போன்ற, அதாவது தற்போது விண்வெளியில் சென்ற ராட்சச எல்விஎம் த்ரீ போன்ற ராக்கெட்டை போன்று என்ஜிஎல்வி என்ற அடுத்த தலைமுறை வாகனமும் இந்தியா பணிமனையில் தயாராகி கொண்டிருக்கிறது. விரைவில் வெளிவரும். இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டிற்குள் அது சாத்தியம் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். இரண்டாயிரத்தி நாற்பதற்குள் சந்திரனில் ஒரு மனிதனை தங்க வைக்கும் இலக்கும் லட்சியமும் இந்தியாவுக்கு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்தியா தனது விண்வெளி கொள்கையில் கொண்டு வந்த மாற்றம் இன் ஸ்பேஸ் தனியார் நிறுவனங்களுக்கும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கும் தங்களது சேட்டலைட்டுகளை உருவாக்குவதற்கும் சோதனை செய்வதற்கும் விண்ணில் செலுத்துவதற்குமான வாசலை திறந்துவிட்டது. ஸ்கைரூட், அக்னிகூல், பிக்சல் போன்ற முன்னூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் தங்கள் செயற்கைக்கோள்களை அனுப்பி விண்வெளியில் இடம் பிடித்துவிட்டன. ஐஎஸ்ஆர்ஓ சும்மா இருக்கவில்லை. இளம் நிறுவனங்களுக்கு வழிகாட்டுதலும் அவர்களின் செயற்கைக்கோள்களை ஏவுவதற்கும் சோதனை செய்வதற்கும் வளர்ச்சி முதல் சோதனை வரை ஒவ்வொரு கட்டத்திலும் தங்கள் தனியார் வீரர்களுடன் கைகோர்த்து செயல்படுகிறோம் என்கிறார் ஐஎஸ்ஆர்ஓவின் தற்போதைய தலைவர் தனியார் துறை சிறப்பாக செயல்படும் போது நாட்டின் சாமானியர்கள் பெரும் அளவில் பயனடைவார்கள் என்கிறார் ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு தனியார் துறையின் பங்களிப்பும் மிக மிக அவசியம்.
வி நாராயணன் அவர்கள். வி நாராயணன் அவர்கள்.
அந்த வகையில் தனியார் துறையின் ஒத்துழைப்போடு இந்தியா விண்ணை ஆளும் எதிர்காலத்தில் என்பதில் சந்தேகம் நமக்கு வேண்டவே வேண்டாம்.